மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 121:7 வாசிக்க கேட்போம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, ஒரு தாய் தகப்பன் தான் பிள்ளைகளை எவ்வாறு பாதுகாக்கிறார்களோ அதைவிட மேலாய் நம்மை காக்கிற ஒரு தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்கு வருகிற தீங்கான காரியங்களை விலக்கி நம்மை காப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என் நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பர ஆசீர்வதிங்க. இரட்சகரே, உம்மை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.